நண்பர்களே, தமிழ் மாதத்தில் சித்திரை மாதத்தை எடுத்துக்கொண்டால் விழா காலங்கள், திருவிழா காலங்கள். வைகாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் வைகாசி விசாகம். ஆனி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆனி மாதத்தில் நடக்கக்கூடிய ஏராளமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள். ஆடி மாதத்தை எடுத்துக்கொண்டால் அம்மனுக்கு உகந்த மாதம். ஆவணி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஏராளமான திருக்கோயில்களில் விழுந்து திருமணங்கள். புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் Krishna ருக்கு உகந்த மாதம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் 4 வாரங்கள் தொடர்ந்து வீதி உலா, சப்பர வீதி உலா வருவது. மார்கழி மாதத்தை எடுத்துக்கொண்டால் சுப நிகழ்ச்சிகள். அதை போன்று தமிழ் மாதங்களில் இருக்கின்ற 12 மாதங்களிலும் இந்துக்களுடைய விரத தினங்கள், இந்துக்களுடைய விசேஷ நாட்கள், ஆலய வழிபாடு என அனைத்தையும் எங்களுடைய மயிலோசை ஆன்மீக யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து பக்தர்களுக்கு நாங்கள் செய்திகளை சொல்ல இருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய செய்திகளை பார்த்து மகிழுங்கள்.